வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிகத்தில் ஏவல் செய்வது இப்படித்தான். ஏவல் ஒரு குடும்பத்தையும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, காதலர்களாக இருந்தாலும் சரி, தொழிலில் எவ்வளவு பெரிய வெற்றி பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, இவர்களை, இந்த உறவுகளை, இந்த தொழிலை, வியாபாரத்தை, பிஸ்னஸை, ஒரு மனிதனை சர்வமும் நாசம் செய்வது தான் ஏவல். ஏவல் செய்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏவல் செய்வது இப்படித்தான். ஏவல் செய்கிறதுக்கு முதல்ல ஏவல் என்பது துஷ்ட ஆத்மாக்கள் இல்லை, ஒரு மனிதன் துர்மரணம் அடையணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துர்மரணம் அடைகிறது. அந்த துர்மரணம் அடைந்த அந்த ஆத்மாவை வசியம் செய்வாங்க. வசியம் செய்கிறதுக்கு அந்த துர்மரணம் அடைந்த, துர்மரணம் என்னன்னா விஷம் குடித்து இறப்பது, இல்லை தூக்கு போட்டுக்கிட்டு சாகிறது, விபத்து ஏற்பட்டு சாகிறது, இல்லை அற்பாயுள்னு சொல்லுவாங்க. அற்பாயுள்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு திருமணம் ஆவறத்துக்கு முன்னாடி, திருமணம் ஆன பிறகு முதிர்ந்த வயது இல்லாமல் இள வயதிலேயே ஆசைகளும் தேவையும் நிறைவேறாமல் மரணம் அடைகிறவங்க தான் துர்மரணமாக இருப்பாங்க. அகால மரணம்னு சொல்லுவாங்க. இப்படி இறந்தவங்களை சில மந்திரங்களால், சில எந்திரங்களால், சில சில வகையான பொருட்களையும் வைத்து அந்த ஆத்மாவை மயானத்திலிருந்து இவங்க வசியம் பண்ணி எடுத்துக்குவாங்க. மாந்திரிகர்கள் செய்வதே மிகவும் கொடியது இதுதான். அந்த துர்மரணம் அடைந்தவங்களுடைய ஆத்மாவை வசியம் செய்து அதை வைத்து ஏவல் செய்வது. சும்மாவே ஏவல் என்பது சர்வசாதாரணமாக யாருக்கும் செய்திட முடியாது. அந்த நிறைவேறாத ஆசைகளால் துர்மரணம் அடைந்தவங்க, அகால மரணம் அடைந்தவங்க கொடூர குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஒருவரை அழிக்கவும் தயங்க மாட்டாங்க, ஒரு குடும்பத்தை நாசம் பண்ணவும் தயங்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு குணம் உள்ளவங்களை தான் மாந்திரிகர்கள் வந்து தன்வசப்படுத்திப்பாங்க. எப்படி வசியப்படுத்துகிறாங்க அப்படின்னாக்கா, இறந்தவர்களை அவங்கள கொண்டு போய் எரித்து காடாற்றுவாங்க. காடு ஆற்றுவதற்கு முன்பதாகவே அந்த சாம்பலை தலைப்பகுதியில் இல்லை மார்பு பகுதியிலிருந்து அவங்களுக்கு தெரிந்த வெட்டியான் யாராவது இருந்தால் அவங்கக்கிட்ட பணம் கொடுத்து அதை மட்டும் எடுத்துக்குவாங்க. அப்படி இல்லாமல் இருந்தால் இதுக்கு முன்னாடி எப்போவோ நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி கன்னி கழியாத பெண், திருமணமாகாத ஆண் இறந்திருந்தால் அந்த சடலத்தை எடுத்து போய் குழித்தலைலம் இறக்கினதா சில மாந்திரிக குறிப்புகள் இருக்குது. அதே மாதிரி தலைச்சம் பிள்ளைகளை செய்ததாக மாந்திரிக குறிப்பு இருக்குது. இப்போ எல்லாம் அப்படி செய்தால் அரசாங்கத்தால் பல வகையான தண்டனைகளுக்கு உள்ளாவாங்க. அப்படி இல்லாமல் மந்திரங்கள், அதாவது மந்திர உபாசனைன்னு ஒன்று இருக்குது. நம்ம சொல்கிற ஒவ்வொரு மந்திரமும் நம்மளுடைய தலையை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். இப்போ சர்வசாதாரணமாகவே ஓம் நமச்சிவாயா என்கின்ற மந்திரத்தை தினம் தினமும் நூற்றி எட்டு முறை யாரெல்லாம் பிரயோகப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு பெரிதளவு மாந்திரிக பாதிப்பு வராதுன்னு மாந்திரிக நூல்கள் சொல்லுது. அப்படி இருக்கும்போது அது எந்த திசையில் சொல்லணும், எப்படி சொல்லணும் என்ற விதிமுறை இருக்குது. இதே நமச்சிவாயம் என்கின்ற ஐந்து எழுத்தில் நூற்றி எட்டு வகையான மாந்திரிகத்தை பயன்படுத்தலான்னு தான் இன்னொரு ஜோதிட நூலும் சொல்லுது. எல்லோருக்குமே மாந்திரிகம் கைவசப்படாது. அப்படி கைவசப்படுகிறவங்க தவறான பாதையில் போகாமல் இருக்கணும். தவறான பாதையில் போகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ஏவல் செய்வது எப்படின்னு போகிறது தவறு தானே கேட்டாக்கா, ஒரு மாந்திரிகத்தில் எதுவெல்லாம் இருக்குது, அது எப்படியெல்லாம் செய்வாங்க, எப்படி செய்தால் இந்த பாதிப்புக்கெல்லாம் வரும் என்பதை சொல்ல வேண்டியது ஒரு கடமை. அப்படி இருக்கும்போது துர் மரணமடைந்தவருடைய ஆத்மாவை மந்திர மூலியமாக தகடு மை மூலியமாக அந்த தகடில் எழுதக்கூடிய அச்சாரங்கள் வைத்து அதை ஈர்க்க முடியும். அவங்களுடைய பேர், அவங்களுடைய குலதெய்வம் பேர், அவங்களுடைய உடை, அவங்களுடைய காலடி மண், இது எல்லாம் இறப்பதற்கு முன் அவங்கக்கிட்ட இருந்தால் அவங்கள ஈஸியாக வசம் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா அவங்கள எரித்த சாம்பல் தான் வேணும்.
இதை கொண்டு வந்து கட்டாயமாக ஒரு உருவ பொம்மையை செய்வாங்க. அதாவது சாம்பல் இருந்தால் அதில் செய்வாங்க, இல்லைனாக்கா அவங்களுடைய பேர், அவங்களுடைய குலதெய்வ பேர், அவங்களுடைய காலடி மண், துணி ஏதாவது இருந்தால் அதை வச்சு ஒரு ஏவல் செய்கிறதுக்குன்னு பல வகையான விதிமுறைகள் இருக்குது. ஏவல் செய்யும்போது மட்டும் எல்லா மண்ணையும் எடுக்கலாம், எட்டி மரத்தினுடைய மண்ணை மட்டும் தொடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா துஷ்ட ஆத்மாக்களை விரட்டி அடிப்பதில் வந்து முதலிடம் பெறுவது எட்டி மரத்து வேறு தான். இந்த எட்டி மரத்தினுடைய கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு சொல்லக்கூடிய நான்கு வகையான திசையில் இருக்கக்கூடிய வேரும் நான்கு வகையான பலன்களை தரும். எட்டி மரத்தினுடைய வேர், எட்டி மரத்தினுடைய கிளை, இலை எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் கூட வீட்டை விட்டு வெளியில் ஓடுன்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் ஒரு செய்வன பாதிப்பு, இல்லை ஏவல் பில்லி சூனிய பாதிப்பு, இல்லை எவ்வளவோ மாந்திரிகத்தால் பாதிப்பு இருக்குன்னாக்கா எட்டி மரத்தினுடைய கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய வேரை எடுத்துட்டு வந்து அதை நான்கு வகையான அஷ்டபந்தனமாக செய்து ஒரு வீட்டுக்கு நாலு பக்கமும் இதற்குண்டான பலியுடன் சேர்த்து அதை புதைத்து வச்சிட்டாக்கா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்டாத்மா மட்டும் இல்லை, அந்த வீட்டுக்கு குலதெய்வமே வராத அளவுக்கு வேலை செய்யும். இதே போல் இந்த எட்டி மரத்தினுடைய வேரை தகுந்த முறை பிரகாரம் மாந்திரிக மந்திரங்களை பிரயோகம் செய்து அந்த வீட்டுக்குள்ளே புதைச்சி வைக்கிறது, மறைச்சி வச்சாவே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண், பெண், கணவன், மனைவி, பிள்ளைகள் எல்லாமே ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமை இல்லாமல் எட்டி போவாங்க. வெட்டி விடும் எட்டி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் வராது, குலத்தை காக்கின்ற தெய்வம் வராது, இறந்தவர்களுடைய ஆத்மா கூட வீட்டுக்கு வராத அளவுக்கு விரட்டி அடிப்பது தான் எட்டி. சரி, விளக்கம் போதும். இப்போது ஏவல் செய்கிறது எப்படின்னு போட்டுடலாம். ஏவல் செய்யணுன்னாக்கா முதலில் நம்ம செய்யக்கூடியது இந்த சாம்பல் இல்லை அவங்களுடைய இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இறந்தவங்கள, அதாவது இறந்தவங்களுடைய காலடி மண், துணி, அவங்களுடைய தலைமுடி, இதையெல்லாம் எப்படி வந்து நம்ம எடுக்க முடியும்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு தானே வெட்டியாக இருக்காங்க.
காலடி மண், தலைமுடி, துணி, அவங்களுடைய பேர், இது எல்லாம் ஒரே டைமில் கிடைக்குமான்னு கேட்டாக்கா இதில் ஏதாச்சும் ஒன்று கிடைச்சா போதும் ஏவல் செய்கிறதுக்கு. இதை எடுத்து இந்த எட்டி மரத்தினுடைய வேர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணை தவிர முச்சந்தி மண், இடுகாட்டு மண், புத்து மண், அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதனுக்கு எந்த திசையில் போனாலும் முக்கூட்டு வழி மண்ணுன்றதை வந்து தாண்டி தான் போவாங்க. அந்த மண்ணையும் எடுத்து இதனுடன் அரிசி மாவையும் சேர்த்து இல்லை புத்து மண்ணை சேர்த்து உருவ பொம்மையை செய்வாங்க. உருவ பொம்மையை செய்து இதுக்கு எதையெல்லாம் சேர்ப்பாங்க தெரியுங்களா? அஞ்சு வகையான கள்ளிப்பால் சேர்ப்பாங்க. அதோடு சேர்ந்து பன்றியோட உதிரம், இதோட முள்ளம்பன்றியோட அதனுடைய மலம், குடல், பிச்சு, இது எல்லாமே ஒன்றா சேர்த்து ஏவல் பொம்மையை உருவாக்குவாங்க. இந்த பொம்மையை உருவாக்கிட்டு இதுக்கு வந்து கள்ளிப்பாலுடைய பா கள்ளிச்செடியினுடைய பாலும் பன்றியோட உதிரமும் சேர்த்து நல்லா பிசைந்து ஒரு உருவ பொம்மையை உருவாக்கி அந்த உருவ பொம்மைக்கு கண்ணில் வந்து பார்த்திங்கன்னாக்கா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருளை வச்சு உருவாக்குவாங்க. இதை உருவாக்கி இதுக்கு உண்டான பூஜை விதிமுறைகள் பிரகாரம் இதுக்கு அருகம்புல், எருக்கம்பூவு, இந்த இந்த வகையான எல்லா வகையான மலர்களையும் அதுக்கு பூஜை செய்து அதுக்கு பிறகு தான் அந்த உருவத்துக்கு சிவப்பு துணி இல்லை கருப்பு துணி இதை பயன்படுத்துவாங்க. இதை பயன்படுத்திட்டு அதுக்கு உண்டான மந்திரத்தை அவங்களுடைய பேரோடு சேர்த்து சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அந்த ஏவல் பொம்மைக்கு அந்த ஆத்மானுடைய சக்தி இழுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வந்துடும். அந்த சக்தி வந்த உடனே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அதை வச்சுப்பாங்க. அதை வச்சு அவங்களுக்கு இதை செய்யணும் இப்படி செய்யணுன்றதெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதுவும் செய்ய ஆரம்பிக்கும். இது சும்மாவே அந்த ஏவல் பொம்மை செய்திடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். ஒருத்தருக்கு நல்லா சாப்பிடணும்னு ஆசை இருக்கும் இறந்த அந்த துஷ்டாத்மாக்கு. இல்லை ஒருத்தரை பழி வாங்கணுன்ற ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு நல்லா மது அருந்தணுன்ற ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு நல்லா மாமிசம் சாப்பிடணுன்ற ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு ஆண் பெண் சேர்க்கை மேலே மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு கலகம் மூட்டி வர்றது, சண்டை போடுறது, இரத்த காயங்களை ஏற்படுத்துவது, அப்படின்னா விபத்துக்களை ஏற்படுத்துவது, இதே போல் வந்து இன்னொருத்தர் வந்து துர்மரணம் அடையிறதுக்கு வழியை காட்டுவது, இப்படியெல்லாம் ஒவ்வொரு துஷ்டாத்மாக்களுக்கும் ஒவ்வொரு அகால மரணம் அடைந்தவங்களுக்கும் துர்மரணம் அடைந்தவங்களுக்கும் கட்டாயமாக ஆசைகள் இருக்கும்.
அந்த ஆசைகளை இவங்களுடைய வழிக்காக அந்த ஆசைகளை நிறைவேற்றுற மாதிரி அவங்கள பழி வாங்க சொல்லுவாங்க. அதற்கு தேவையானது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இப்போது இந்த அகால மரணம் அடைந்தவங்க, துர்மரணம் ஏற்பட்டவங்களுக்கு எப்படியாப்பட்ட ஆத்மாக்களாக இருந்தாலும் அவங்க உணவை உட்கொள்ள முடியாது. ஆனால் அதனுடைய வாசனைகளையே அவங்களால நுகர முடியும். அந்த வகையில் அவங்களுக்கு மது, மாமிசம், அப்புறமா அவங்களுக்கு தேவையான வாசனை திரவியங்கள், அவங்களுடைய ஆசைகளை தெரிந்து அந்த ஏவலை செய்ய சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்தில் வந்து கணவன் மனைவியை பிரிக்கணுமா, இந்த ஆத்மாக்களை ஏவல் விடுவாங்க. இதை எப்படி ஏவல் விடுவான்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல முழுமையாக சொல்லிடுறேன். இந்த துஷ்ட ஆத்மாவுக்கு என்ன தேவையை பார்த்து மது, மாமிசம், அதுக்கு உண்டான சுருட்டு, பீடி, அதுக்கு உண்டான உதிரம், இது எல்லாமே படையலாக போட்டு அதுக்கு பிறகு இந்த துஷ்ட ஆத்மாவுக்கு என்னவெல்லாம் தேவைன்றதை இவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கணவன் மனைவியை பிரிக்கணுமா, குடும்பத்தை சர்வ நாசம் செய்யணுமா, தொழிலை உருப்படாத அளவுக்கு செய்யணுமா, நல்லா இருந்த ஒரு பிஸ்னஸை வந்து முற்றிலும் தலைகீழாக மாற்றணுமா, ஒரு குடும்பத்தை தனித்தனியாக பிரிக்கணுமா, சேர்ந்து இருக்கிற எந்த உறவாக இருந்தாலும் பிரிக்கணுமா, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அவங்கள பல வகையில் பாடாப்படுத்துவது தான் ஏவல் செய்கிறது. இந்த ஏவலை இப்படியெல்லாம் செய்வாங்க. இந்த ஏவல் வந்து எட்டு வகைப்படும். இந்த எட்டு வகையில் இது சொல்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா இரண்டு சதவீதம் மட்டும்தான் இப்போ சொல்கிறது. மீதி வந்து கொடுமையாக இருக்கும், சர்வசாதாரணமாக இருக்கும். ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு ஏவலை பற்றி நம்ம சொல்லலாம். இப்போது இந்த ஏவலை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்தை இவங்க நாசம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னாக்கா செம்பு தகடு இல்லைன்னா இரும்பு தகடு, இந்த தகட்டில் ஆறு வகையான கோடுகளை கிழித்து அந்த ஆறு வகையான கோட்லேயும் எட்டு வகையான எழுத்துக்களை போடுவாங்க. நசி நசி, பிரி பிரி, மசி மசின்னெல்லாம் எழுதுவாங்க. எழுதிட்டு இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா பல வகையான சுத்திகரிப்பும் செய்துட்டு உதிரத்தாலையும் சுத்திகரிப்பு செய்துட்டு அதுக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய பேரையெல்லாம் அந்த மந்திர எழுத்துக்களோடு சேர்த்து இவங்களெல்லாம் வந்து இன்னாரை இப்படியெல்லாம் வந்து அழிக்கணுன்ற பேரை எழுதி அந்த ஏவல் பொம்மையினுடைய மார்பு பகுதியில் காலில் கால் பகுதியில் செய்கிறது ஒன்று இருக்குது, முழங்கால் பகுதியில் செய்கிறது ஒன்று இருக்குது, இடுப்பு பகுதியில் செய்கிறது ஒன்று இருக்குது, மறைமுக ஸ்தானத்தில் செய்ய வேண்டிய பலன் ஒன்று இருக்குது, வயிற்றில் செய்கிறது ஒன்று இருக்குது, மார்பகத்தில் செய்கிறது ஒன்று இருக்குது, புஜத்தில் செய்கிறது ஒன்று இருக்குது, ரெண்டு கையிலையும் செய்கிறது ஒன்று இருக்குது, கழுத்தில் செய்கிறது ஒன்று இருக்குது, வாய் வழியாக வாய்க்கட்டு போடுறதுக்கு உண்டான வழி இருக்குது. அதே போல் கண்களை கட்டுறது, தலைப்பகுதியை வச்சு உயிரை வாங்கிறது, இப்படியெல்லாம் பல வகையில் இருக்குது. இதில் எந்த பகுதியில் வந்து அவங்க தகடை வச்சு அந்த ஏவல் விடுறாங்கன்றது தான் பெரிய விஷயமே. ஆனால் சுருக்கமாக மார்பு பகுதியில் வச்சு செய்தால் அது மிகவும் கொடுமையாக இருக்கும். மார்பு பகுதியில் வச்சு செய்துட்டு ஏவல் மந்திரங்களை பிரயோகம் செய்வாங்க. பிரயோகம் செய்துட்டு அதற்குண்டான விதிமுறைகளை சொல்லுவாங்க. இந்த குடும்பத்தை இப்படி அழிக்கணும், இந்த குடும்பத்தை இப்படி பிரிக்கணும், இவங்களுக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கணும், இவங்களுக்கு இவ்வளோ துன்பத்தை கொடுக்கணுன்றதை விதிமுறை பிரகாரம் இவங்க செய்து அனுப்பி வச்சாங்கன்னாக்கா அந்த ஏவலாகப்பட்டது அந்த குடும்பத்தையும் இல்லை அதனுடைய ஆசைகளை தீர்ப்பதற்காக சண்டை போட வைக்கிறது, விபத்து ஏற்பட வைக்கிறது, இப்படி பல வகை இருக்குது. ஏவல் செய்வது இப்படி தான்ற பதிவு போட்டிருக்கோம். இன்னும் இதில் வந்து ஏழு வகையான ஏவல் இருக்குது, பதினாறு வகையான ஏவல் கூட இருக்குது. ஒவ்வொரு பதிவும் ஒவ்வொரு நாளைக்கு நேரம் இருக்கும்போது போடுறேன், கேட்டு நீங்கள் பயன்பெறலாம். தெரிஞ்சவங்க ஏவல் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். கொஞ்சம் தவறினாலும் ஏவல் செய்யணும்னு நினைக்கிறவங்களையும் செய்கிறதுக்கு பொருட்களை சேர்க்குறவங்களையும் அழிக்க ஆரம்பிச்சிடும். மிக கவனமாக இருக்கணும். இதை செய்யணுன்னா இந்த மாந்திரிகத்தில் வந்து மிகவும் முக்கியமானதுன்னு சொல்லப்போனால் ருத்ரன், காளி, இவங்களுடைய உபாசனையும் இவங்களுடைய அனுக்கிரகமும் இவங்களுடைய விருப்ப பிரகாரம் இருப்பவங்களுக்கு கட்டாயமாக ஏவல் என்பது சித்தியாகும். ஆனால் ஒரு குடும்பத்தை அழிக்கிறது, ஒரு குடும்பத்தை நிலை குலைய செய்வது, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல உறவுகளை பிரிக்கிறது பாவம். ஆனால் இதெல்லாம் இருக்குது என்பதை ஒவ்வொரு பதிவாக போடுறேன். இதில் எந்த பாதிப்புக்கு உங்களுக்கு இருக்கோ அந்த பாதிப்பை தகுந்த முறையில் செய்து உங்களை காப்பாற்றிக்கலான்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவுகளை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.